ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். முன்னாள் அமெரிக்க குத்துச்சண்டை வீரர் ஜார்ஜ் எட்வர்ட் ஃபோர்மன் 2 முறை அதிக எடை குத்துச்சண்டை போட்டியிலே சாம்பியன் பட்டம் பெற்றவர், ஒலிம்பிக்கில் தங்க பதக்கம் பெற்றவர், நல்ல ஒரு எழுத்தாளர். பின் நாட்களில் பாப்டிஸ்ட் திருச்சபையிலே குரு பட்டம் பெற்றவர். ஒரு முறை குத்துச்சண்டை முடிந்து தன்னுடைய ட்ரெஸ்ஸிங் ரூமில் ட்ரெஸ் பண்ணும்போது அவருக்கு திடீரென்று ஒரு மாதிரி உயிர் போகும் கண்டிஷனில் கஷ்டப்பட்டார். அந்த இயேசுட்ட கூப்பிட்டார், ஆண்டவரே ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்க, ஜீவனை தாங்கன்ற போது அவர் சொல்றார், நரகத்தை நான் பார்த்தேங்கிறார். நரகத்தை பார்த்து எனக்கு ஒரு ஜீவனை கர்த்தர் தந்தார். 1977 மார்ச் மாதம் 17ஆம் தேதி ரட்சிக்கப்பட்டார். ரட்சிக்கப்பட்டு பின்னாட்களில் பாப்டிஸ்ட் திருச்சபையில் குருப்பட்டம் பெற்று 10 ஆண்டுகள் ஆண்டவருக்காக வைராக்கியம் ஊழியம் செய்தார். அவர் யாரை பார்த்தாலும் சொல்லுவார், நீங்கள் எங்கேருந்து வந்திருந்தாலும் சரி, இங்கே யாராக இருந்தாலும் சரி, சத்தியத்தையும் அறிந்து கொள்ளுங்கள், இயேசுவையும் அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுவார். காரணம், நான் தேவனை நோக்கி கூப்பிட்ட போது எனக்கு ஜீவனை அவர் தந்தார் என்று சொல்லி தைரியமாக சுவிசேஷத்தை அறிவித்தார். 2 காரியம் செய்தார். ஒன்று, தேவனை நோக்கி கூப்பிட்டு ஜீவனை பெற்றுக்கொண்டார். 2, எஞ்சிய நாட்கள் இயேசுவையும் சத்தியத்தையும் மற்றவர்களுக்கு அறிவித்தார். பாருங்க, எரேமியா 33ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில், என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு அருளி நீ அறியாதும் எட்டாதுமான பெரிய காரியத்தை செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அந்த தேவன் நல்லவர், அந்த தேவன் நல்லவர். ஆண்டவர் நோக்கி கூப்பிடுங்க. நாம் கூப்பிட்ட போது எத்தனை முறை கர்த்தர் அற்புதம் செய்திருக்கிறார். மற்றவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கிறோமா? மற்றவர்களுக்கும் இயேசுவை அறிவிக்கிறவர்களாய் மாறுவோம். ஜார்ஜ் எட்வர்ட் ஃபோர்மனுக்கு மாத்திரமல்ல, அவர் உங்களுக்கும் தேவன். கர்த்தர் நோக்கி கூப்பிடுங்கள். வேதம் சொல்லுகிறது, அவரை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள் என்று எழுதியிருக்கிறது. இயேசுவே என்று கூப்பிடுங்கள். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று ஆண்டவர் சொல்கிறார். அவருடைய அற்புதங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த காலை நேரத்தில் ஜார்ஜ் எட்வர்ட் ஃபோர்மனை குறித்து தியானிக்க உதவி செய்தீர். ஜீவன் பிரிகிற நேரத்தில் ஆண்டவர் நரக தரிசனத்தை பார்த்து கொண்டிருப்பவருக்கு ஆண்டவர் நோக்கி ஜெபித்த போது ஜீவனை கொடுத்து புது வாழ்க்கை கொடுத்து ஊழியம் செய்ய வைத்தீர். அதுபோல எத்தனையோ முறை எங்கள் நெருக்கத்தில் ஜெபித்த போதெல்லாம் எங்களுக்கு அற்புதம் செய்திருக்கிறீர்.
உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பிக்கொள்ள கிருபைதாரும். ஆண்டவரே, இருதயத்தின் ஆழத்திலிருந்து நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இந்த நாளின் எல்லா நிகழ்விலும் உடைய ஆசீர்வாதம் இருக்கட்டும். வேலை, வியாபாரம், தொழில் செய்கிற மக்களை ஆசீர்வதிங்க. பிரயாணங்கள், பிரயாசத்தில் கர்த்தருடைய கரம் கூட இருப்பதாக. வெளியிடங்களில் தங்கி பணியாற்றுகிற எல்லாருக்கும் சுகம் பலனைத்தார். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும், ஆசீர்வதியும். ஜார்ஜ் எட்வர்ட் ஃபோர்மனை போல ஆண்டவரை நோக்கி கூப்பிட கிருபைதார். கர்த்தரை அறிவிக்க கிருபைதார். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.